கல்வனின் காதலி அத்தியாயம் 25. புலிப்பட்டி பிள்ளைவாள். கதைகளிலும் இதிகாசங்களிலும் கதாநாயகன் அல்லது கதாநாயகிக்கு விரோதிகள் சிலர் தோன்றுவார்கள். கதை முடியும் வரையில் அவர்கள் கதாநாயகர்களுக்கு இன்னல் விளைவிக்க முயன்று கொண்டேயிருப்பார்கள். கடைசியில் கதை முடியும் சமயத்தில் தங்களுடைய தீச்செயல்களுக்கு அவர்கள் தண்டனையடைவார்கள். ஆனால் வாழ்க்கையில் சாதாரணமாய் இவ்வாறு நடப்பதில்லை. அவ்வப்போது நமக்கு சில சிநேகிதர்களோ விரோதிகளோ ஏற்படுகிறார்கள். அவர்களால் சில நன்மைகளும் தீமைகளும் விளைகின்றன. அத்துடன் அவர்களுடைய சிநேகமோ விரோதமோ தீர்ந்து போகிறது. நமது வாழ்க்கையில் இன்னல் விளைவிப்பவரும் உதவி புரிகிறவரும் எப்போதும் ஒருவராகவே இருப்பதில்லை. முத்தையன் கல்யாணியின் வாழ்க்கையிலும் இப்படித்தான் இருந்தது. முத்தையனுடைய வாழ்க்கையில் கார்வார் பிள்ளை பிரவேசித்ததையும் அதனால் விளைந்த பலனையும் பார்த்தோம். முத்தையனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரையில் அபிராமி சென்னைக்குச் சென்ற செய்தியை அவனுக்கு அறிவித்ததுடன் சங்குப்பிள்ளையின் லீலை முற்று பெற்றது. பிறகு அந்த புண்ணிய புருஷர் வேறு எந்த இளம் பெண் அனாதையாகவோ நிராதரவாகவோ இருக்கிறாள், எந்த ஏழையின் குடியை கெடுக்கலாம், எந்த குடிசையில் தீயை வைக்கலாம் என்று பார்த்து கொண்டு போய்விட்டார். அவருடைய பாபகிருத்தியங்களுக்கு தக்க தண்டனையளிக்கும் பொறுப்பை நாமும் பகவானுக்கே விட்டுவிட வேண்டியதாயிருக்கிறது.